வனப்பகுதியில் மேய்ச்சலுக்காக சென்ற மூன்று பசுமாடுகளை தாக்கி மூன்று ஆடுகளை கடித்து வனப்பகுதிக்குள் இழுத்து சென்ற சிறுத்தையால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பத்திரப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த விவசாயி சீனிவாசன் என்பவர் மூன்று பசுமாடுகளை வனப்பகுதியில் மேய்ச்சலுக்கு விட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் மேய்ச்சலில் இருந்த பசுமாடுகளை வீட்டிற்கு அழைத்து செல்ல வனப்பகுதிக்கு சென்றபோது பசுமாடுகளின் கால், காது, தலை உள்ளிட்ட பகுதிகளை சிறுத்தை கடித்துள்ளது. மேலும் அதே பகுதியில் மூன்று ஆடுகளையும் சிறுத்தை கடித்து வனப்பகுதிக்குள் இழுத்து சென்றுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த விவசாயிகள் வனத்துறையினரிடம் அளித்த தகவலின் பேரில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்ட பகலில் மேய்ச்சலுக்கு சென்ற ஆடு மற்றும் பசு மாடுகளை சிறுத்தை கடித்த சம்பவம் அந்த கிராம மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால் இந்த மாடு ஆடு மாடெல்லாம் வந்து நிறைய இந்த சிறுத்தை வந்து தொல்லை நிறையா கொடுத்தனால இப்போ வந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து மாடு மூணு மாடு வந்து கடிச்சு கடிச்சிட்டு ஓடிட்டு இருக்குது. அதனால் இங்கே வந்து ஜன கூட்டம் வந்து அதிகம். விவசாய நிலத்துக்கு எல்லாம் போகிறதுக்கு, மாங்காய் தோட்டத்துக்கு போகிறதுக்கு, இது இப்போ பயிர் ப நடுறதுக்கு போகிறதுனால இந்த ஜனங்க வந்து அதிகமாக கூட்டமாக போகிறதுனால சிறுத்தை தொல்லை வந்து அதிகமாக நடமாட்டமாக இருக்குது இப்போது. இது வந்து வனத்துறை வந்து இதுக்கு பார்த்து அதுக்கு என்ன ஒன்று நடவடிக்கை எடுக்கணும். அதனால் இந்த மாதிரி சமாச்சாரம் இருக்கிறதுனால தான் நிறையா வந்து சிறுத்தை வந்து இப்போ நான் ஆடும் கடிக்குது, மாடும் கடிக்குது. மிஞ்சி போனால் இப்போது பகலில் கூட நிலத்துக்கு, மாங்காய் தோப்புக்கோ தோட்டத்துக்கோ வர முடியாத உடைய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்குது. இது வந்து வனத்துறை தான் இது வந்து கண்டித்து அதை வந்து பாதுகாப்பு பண்ணி என் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும்.